Chennai Egmore Nagercoil மற்றும் மதுரை பெங்களூர் இடையேயான வந்தே பாரத் ரயில்கள் உள்ளிட்ட 3 வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் நரேந்திர Modi காணொலி வாயிலாக தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநிலங்களின் வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவின் வளர்ச்சி என அவர் கூறியிருக்கிறார்.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படக்கூடிய நிலையில் புதிதாக சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் இடையே வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த இரண்டு ரயில் சேவைகளையும் மீரட் லக்னோ இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையையும் பிரதமர் நரேந்திர Modi டெல்லியில் இருந்தபடி காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் அதிகாலை 5 மணிக்கு எழும்பூரிலிருந்து புறப்பட்டு பகல் 1:50 மணிக்கு நாகர்கோவில் சென்றடையும். மறுமார்க்கத்தில் மதியம் 2:20 மணிக்கு புறப்பட்டு இரவு 11 மணிக்கு சென்னை எழும்பூர் வந்தடையும். இதேபோல மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயில் அதிகாலை 5:15 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு நண்பகல் 1 மணிக்கு பெங்களூரு கண்டோன்மெண்ட் சென்றடையும். மறுமார்க்கத்தில் மதியம் 1:30 மணிக்கு பெங்களூரு கண்டோன்மெண்டிலிருந்து புறப்பட்டு இரவு 9:45 மணிக்கு மதுரை வந்து சேரும். வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கி வைப்பதற்கு முன்னதாக பேசிய பிரதமர் நரேந்திர Modi, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவின் வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவின் வளர்ச்சி என்றும் அதனால்தான் மத்திய பட்ஜெட்டில் 6000 கோடிக்கு மேல் ரயில்வே பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். 2014 காலகட்டத்தை ஒப்பிடும்போது இது 7 மடங்கு அதிகம் என்று குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர Modi, தமிழ்நாட்டில் தற்போது மொத்தம் 8 வந்தே பாரத் சேவைகள் உள்ளதாகவும் தெரிவித்தார். இது தென் மாநிலங்களின் விரைவான வளர்ச்சி 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ந்த பாரதம் என்ற இலக்கை அடைய முக்கியமானது என்றும் அவர் தெரிவித்தார்.
विकसित भारत के लक्ष्य को पूरा करने के लिए दक्षिण के राज्यों का तेज विकास बहुत जरूरी है। दक्षिण भारत में अपार प्रतिभा है, अपार संसाधन और अपार अवसर की भूमि है। इसलिए तमिलनाडु और कर्नाटका समेत पूरे दक्षिण का विकास हमारी सरकार की प्राथमिकता है।
சென்னை சென்ட்ரலில் நடைபெற்ற வந்தே பாரத் ரயில் சேவை தொடக்க நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, Tamil Nadu போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது வந்தே பாரத் ரயிலில் பயணித்த மாணவ மாணவிகளுக்கு ஆளுநர் RN Ravi பூக்களை கொடுத்து வழியனுப்பி வைத்தார்.
இதேபோல மதுரை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற வந்தே பாரத் ரயில் சேவை தொடக்க நிகழ்ச்சியில் மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா, மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர்.